அஞ்சான் படம் ரிலீஸ் ஆக போகிறது. எம்பா அஞ்சான் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். வந்து அஞ்சான் தோல்வி படமா வெற்றி படமா, அதை தாண்டி வந்து நிறைய ட்ரோல் பண்ண படம் வந்து பொதுவாக ரீ ரிலீஸ் அப்படின்னா அந்த சமயங்கள் மிக மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம், மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட படம். அஞ்சான் கூட மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட படம் தான் சாமி அப்படின்னு அதை தான் லிங்குசாமி பத்திரிகையாளர் காட்சியில் சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டிருந்தார். யார் எங்கேருந்து இந்த படத்துக்காக அடித்தாங்க, யார் எங்கேருந்து இந்த படத்தை ட்ரோல் பண்ணாங்க, யார் எங்கேருந்து எனக்கு எதிரிகள் சேர்ந்தாங்கன்னு தெரியவே இல்லை. எனக்கு தோணுன எனக்கு உண்டான ஒரு நேர்மையான ஒரு படைப்பை தான் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த காலகட்டங்களில் இப்படி இந்த படத்தை வறுத்தெடுத்தாங்க, அந்த காயங்கள்லேருந்து நான் மீண்டு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த படத்தில் அந்த சமயத்தில் பார்த்துட்டு நிறைய விமர்சனங்கள்லாம் நான் வந்து படித்தேன், கேட்டேன், எல்லாம் பண்ணேன். அதுலேருந்து மறுபடியும் ரீஎடிட் பண்ணி இந்த படத்தை வந்து ரீஎடிட் பண்ணி தேவையில்லாத காட்சிகள்லாம் ரீஎடிட் பண்ணி ரொம்ப கிறிஸ்பாக இந்த படத்தை கொடுத்துருக்கேன் நான், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த சமயத்தில் அஞ்சான் வந்தப்போ வந்து நிறைய விமர்சனங்களை சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த படம் வந்து மூணு மணி நேரம் ஓடுது, ஒரு மணி நேரத்தை தெய்வதாட்சணை இல்லாமல் அதை வெட்டி தூக்கி எறியலாமே சாமி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி சூர்யா வந்து பல இடங்களில் பேசுனது வந்து லிங்குசாமி சார் என்கிட்ட ஒரு நாலு கதை சொன்னார், அந்த நாலு கதையிலிருந்து நான் தேர்ந்தெடுத்த ஒரு கதை தான் அப்படின் போது அப்போ ஹீரோ கிட்ட கதை கொடுத்தா என்ன ஆகும் பாருங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேசப்பட்டது. அப்புறம் அஞ்சான நிறைய டிவிலையும் ஓடிடிலாம் பார்த்து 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 ஏம்பா இந்த படத்தை ஏம்பா ஆள் ஆளுக்கு அடிச்சிங்க, இதுக்கான காரணம் என்னப்பா, லிங்குசாமி மேலே உள்ள வன்மமா, சூர்யா மேலே உள்ள கோபமா, இது வந்து இது வந்து காமெடி படமா, இது சீரியஸ் படமா, இது கேங்ஸ்டர் படமா, அப்படி இப்படின்லாம் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நிறைய எல்லாம் பார்த்துருந்தாங்க. அப்புறமா மீம்ஸா, அப்புறம் ட்ரோல் பண்றதுக்கு அஞ்சான்லேருந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணாங்க. அப்புறமா டயலாக் எடுத்து யூஸ் பண்ணாங்க. இப்போ இந்த ரீஎடிட்ல என்ன லிங்குசாமி பண்ணியிருக்காரு, முதல்ல அஞ்சானுடைய கதை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வந்து ஒரு நவீன பாட்ஷா கதை தான். வந்து நண்பனை வந்து மும்பையில் கொண்டு வர்றாங்க, அது பழி வாங்கிறதுக்காக ஹீரோ வராரு. வந்து ஓகே, ராஜுபாய், ராஜுபாய்னா அப்படி எல்லாரும் மிரளுவாங்க. ராஜுபாய் சொல்கிறது தான் அங்கே எல்லாமே. அப்படியே ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டு ஒரு பல்லு குத்துற குச்சி அப்படி வச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த பல்லு குத்துற குச்சி அப்படி உள்ளுக்குள்ளே வச்சிருந்து அப்படி வெளியே எடுத்தப்போ ராஜுபாய் பயங்கர கோபமாக இருக்காரு அப்படின்னு. அந்த ராஜுபாய் இடத்துக்கு கிருஷ்ணான்னு ஒரு கேரக்டர் ஒருத்தர் வராரு. வந்து அந்த கிருஷ்ணா வந்தப்போ படம் நமக்கு தான் அந்த கிருஷ்ணா வந்து யாரோ ஒருத்தர் நிஜமாக ராஜுபாயோட தம்பி இவர் தான் வந்திருக்காரு, ஒரு மாற்றுத்திறனாளியாக வந்திருக்காரு அப்படின்னு நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸுக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடும். ஆனால் வில்லனுக்கு அது ஒரு கட்டத்தில் தெரிஞ்சு தெரிய வந்தப்போ, அதுவும் அந்த கிருஷ்ணாவை வந்து அப்படி அந்த ட்ரிக்கை அப்படி தட்டி விட்டுட்டு வில்லன் அப்படி ஷூட் பண்ணுற நேரம் அப்படி அந்த வாயிலேருந்து அந்த பல்லு குத்துற குச்சி அப்படி வெளியே தெரிஞ்ச உடனே தியேட்டரை சும்மா தெரிக்கும். அது ரன்னு படத்தில் எப்படி வந்து அந்த சப்வேக்குள்ள மாதவன் ஓடி போய் அந்த ஷட்டரை இழுத்து விடுற ஒரு காட்சி இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரன் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையான ஒரு காட்சி. அப்படிதான் இந்த படத்தில் சூர்யா. ஓகே, ஒரு மும்பை மும்பை கதைக்களம், சமந்தா, அப்புறம் மனோஜ் பாஜ்பாய், வித்யு, இப்படியா ஆர்டிஸ்ட்களை போட்டு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக அந்த நேரத்தில் லிங்குசாமி எடுத்திருந்தார். நிறைய பேசினார் லிங்குசாமி வந்து மேடைக்கு மேடை, பேச்சுக்கு பேச்சு. இண்டஸ்ட்ரியில் இந்த படம் இட்டடிக்கலன்னா என்னை கேட்டுங்கன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அதீத நம்பிக்கை. ஏறக்குறைய சூர்யாவுடைய சினிமா கேரியரை அந்த சமயத்தில் அசைச்சு பார்த்த படம் கூட இந்த படம் நம்ம சொல்லலாம். நிறைய பேருக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்படிப்பா இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவருக்கான தைரியம் எப்படி வந்தது அப்படின்னு. நான் தைரியமாக பண்ணியிருக்கிறேங்க, அதுக்கு நிச்சயமாக ரசிகர்கள் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். படத்தை பார்த்தோம். அந்த முந்தைய சமயத்தில் இப்போ அப்போ அந்த ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி விமர்சனம் எழுதுனாங்க இல்லைங்களா, வந்து இந்த படத்தை வந்து ஒரு மணி நேரம் தெய்வதாட்சணை இல்லாமல் நறுக்கியிருக்கான்னு. அது மாதிரி நிறைய காட்சிகளை வந்து நறுக்கியிருக்காரு. முன்ன பின்ன சில காட்சிகளை வந்து ஆர்டரை மாற்றி ரீஎடிட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் கொஞ்சம் கலகலப்பாகவும் போகுது. ஒரு படத்தை மறுபடியும் பார்க்கும்போது எப்படி நமக்கு இருக்கும் அது, அதனால தான் வந்து அதை கே டிவிலையும் மற்ற டிவிலையும் அதுலேயும் இதுலேயும் பார்த்துருந்தா கூட ஃப்ரெஷ்ஷாக அதை வந்து ஒரு ஒரு மாதிரி மாற்றி அந்த படத்தை வந்து இந்த சீன் ஆர்டர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி நீங்கள் பாருங்கள் இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது நல்லாதான்பா இருக்குது, இது ஏன்பா போர் அடிக்கிற படமா நீங்கள் போட்டு அடி அடின்னு அடிச்சிங்க அப்படின்னு உண்மையில எனக்கும் கூட என்னன்னு தெரியல. வந்து ஒருவேளை பயங்கர பில்டப் கொடுத்துட்டாங்களோ என்னன்னு தோணுது. சூர்யா படத்துக்கு இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. வந்து பயங்கரமாக ரிலீஸ்க்கு முன்னாடி build up build up build up build up பில்டப்னு கொடுத்து அந்த பில்டப்னால ஓவரா எதிர்பார்த்து வந்து தன்னை வந்து ஏமாற்றி விட்டார்கள் அப்படின்ற ரசிகர்கள் அப்படின்ற கோபத்துடைய வெளிப்பாடு அங்கே கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையாகவே லிங்குசாமி தன்னுடைய உழைப்பு தன்னுடைய நம்பிக்கை அத்தனையும் போட்டு இதை ரீஎடிட் பண்ணி இந்த படத்தை கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது படம் வந்து. யுவன் சங்கர் ராஜாவோட இசை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த பேங்க் பேங்க் அப்படின்ற அந்த சாங் ஆகட்டும், சமந்தா இன்னும் அப்படியே தான் இருக்காங்க வந்து. அதில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்லாம் கூட இருக்கும் வந்து. ஒரு கமிஷனர் பொண்ணை அசால்ட்டாக ஒரு ரவுடி லவ் பண்ணுறதெல்லாம் எங்கே சாமி அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் அந்த சூரி போர்ஷன்லாம் நிறைய தூக்கி இருக்கார் வந்து தூக்கியிருக்காரு. அதான் அந்த சீன் ஆர்டர்லாம் மாற்றிருக்காப்புல. உண்மையிலே கொஞ்சம் ஒரு புது அனுபவமாக தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தார் வந்து, இந்த மாதிரி ட்ரோல் செய்யப்பட்ட படங்கள், இந்த மாதிரி வந்து தோல்வி படங்கள் சொல்லப்பட்ட படங்கள், இந்த படத்தெல்லாம் துணிஞ்சு இது மாதிரி ரீஎட் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணும்பொழுது அந்த படத்திற்கு மக்களுடைய வரவேற்பு அதிகமாக கிடைத்தால் இப்படி நிறைய படங்கள், பெரிய ஹீரோக்கள் படமே வந்து நிறைய இருக்குது இல்லைங்களா, அந்த படம்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களான்னாரு. மேபி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வரட்டுங்களா என்ன. ஏன்னா இந்த நவம்பர் இறுதி வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ரெண்டு படங்களை இன்னும் ரிலீஸ் ஆயிருக்கு Tamil Cinema வில் வந்து. அது ஆறு படம் தான் சாமி ஓடி இருக்குன்னு தேட்டருக்காரங்களாம் ஒரு பக்கம், ஏன்னா அவங்க கரண்ட் பில் கட்டணும், சம்பளம் கொடுக்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கணும். சரி இது மாதிரி தான் வரட்டுமே ரீ ரிலீஸ் மாதிரி, இந்த மாதிரி ட்ரோல் பண்ண படங்கள்லாம் கூட ரிலீஸ் பண்ணட்டுமே, ரீஎடிட் பண்ணி வரட்டுமே அப்படின்னு அவங்களுக்கு இருக்குல்ல. அதுக்கு ஆடியன்ஸ் வந்தால் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. தேட்டர் நல்லா நடக்கும், தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்தால் சினிமாவுக்கு நல்லது வந்து. ஓகே, அஞ்சான் எப்படி இருக்குது? மறுபடியும் ஆர்வம் இருப்பவர்கள் சூர்யா ரசிகர்கள் தவிர மற்றவங்களாம் கூட ஒரு முறை இப்போ ரீஎடிட் பண்ணிக்கிறத இப்படி தான் பண்ணியிருக்காரு, போய் தான் பார்ப்போமே, லிங்குசாமி அந்த அளவுக்கு பேசியிருக்காரு அப்படின்னு தாராளமாக போய் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.